Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெறும் 2 ஸ்பூன் உளுந்து நம்ம கையில் இருந்தால் நல்ல சாஃப்டான idli, நல்ல கிறிஸ்பியான dosa, அது மட்டுமே இல்லாமல் நல்ல கிறிஸ்பியான பணியாரம் எல்லாம் நீங்கள் செஞ்சு எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நம்ம பேட்டர் ரெடி பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே 2 பவுல் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதுவும் நான் இந்த ஒரு பவுலில் தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பவுலில் மெஷர் பண்ணுவீங்களோ அந்த பவுலில் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 2 பவுல் பச்சரிசி எடுத்துட்டோம். நல்லா இந்த பச்சரிசி நம்ம கழுவுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஊற வைக்கிறதுக்காக வேண்டிட்டு தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த ஒரு தண்ணி வச்சுட்டு தான் நம்ம பச்சரிசி அரைச்சி எடுப்போம். அதுக்காக வேண்டித்தான். இப்போ நம்ம பச்சரிசிக்கு ஊறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேட்டருக்கு தேவையான 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த உளுந்தோட சேரவே நம்ம உளுந்து நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட சேர்த்து கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான ரெசிபிங்க. இப்போ இந்த உளுந்தும் அது மாதிரியே வெந்தயம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுவும் நான் பச்சரிசி கூடவே சேர்க்குறேங்க. ஏன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்மளோட பச்சரிசியும் அது மாதிரியே உளுந்தும் வெந்தயம் நல்லா ஊறுறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி நாம ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு 4 ஹவர் டைமுக்கு நாம இதை ரெஸ்ட் பண்ண வச்சா போதும். ஊறுறதுக்காக வச்சா போதுங்க, நல்லா ஊறி வந்துடும். அவ்வளோதான், நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் இதை நேராக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க வைக்கிறேன். ஏன்னா நல்லா கூலிங்காக நமக்கு இது இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பேட்டர் நல்லா செட் ஆகும். அதுக்காக வேண்டிட்டு ஒரு 4 ஹவர் டைமுக்கு நான் இந்த பச்சரிசி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறேன். அப்படி நாம் செய்யறதுனாலே நம்மளோட மாவு நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. 4 ஹவர் டைம் முடிஞ்சிருச்சுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே 4 ஹவர் டைமுக்கு வச்சுட்டு நம்மளோட பச்சரிசி நல்லா கூலிங்காக நல்லா ஊறிடுச்சுங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம இது மிக்சியில் போட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். சாதாரணமாக இந்த மாதிரி பேட்டரெல்லாம் நம்ம செய்யும்போது கிரைண்டரில் தான் போட்டு அரைச்சி எடுத்தால் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இனி அந்த பிரச்சனையே கிடையாது. இப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டிங்கன்னா லிட்டர் கணக்கில் மாவாக இருந்தால் கூட நீங்கள் மிக்சியிலே அரைச்சி எடுத்தாலும் நல்லா பர்ஃபெக்டாகவே வந்துருங்க. நம்ம ஊற வச்ச பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 3/4 பவுல் அளவுக்கு சாப்பாடு தாங்க நான் போடுறேன். நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் அந்த சாப்பாடு சேர்த்துக்கலாம். நான் இங்கே ரேஷன் புழுங்கல் அரிசி சாப்பாடு தான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நல்லா கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு idli எல்லாம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் தாங்க நீங்கள் அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், கரெக்டாக நம்மளோட பேட்டர் இங்கே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம இது நல்லா ஒன்று ரெஸ்ட் பண்ணுறதுக்காக, அப்படி இல்லைன்னா செட் ஆகிறதுக்கு வச்சா தான் நம்மளோட மாவெல்லாம் நமக்கு கரெக்டாக idli, அது மாதிரி dosa, பணியாரெல்லாம் நமக்கு செஞ்சு எடுக்க முடியும். அப்போ இந்த மாவை நம்ம எப்படி செட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஈனோ, பேக்கிங் சோடா, அது மாதிரி ஈஸ்ட் எதுவுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. ஒரு நாள் முன்னாடி நான் இட்லிக்காக அரைச்சி வச்ச மாவு தாங்க இது. அந்த ஒரு மாவு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த ஒரு மாவில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம மாவு பயன்படுத்த போகிறோங்க. பாருங்க, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு நான் சேர்த்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த ஒரு மாவு நான் ரெடி பண்ணுறது எனக்கு நெக்ஸ்ட் டே மார்னிங்காக breakfast ரெசிபிக்காக தான் ரெடி பண்ணுறேன். அதனாலே நான் இங்கே நைட்டு தான் இந்த பேட்டர் அரைச்சி இந்த மாதிரி செட் பண்ணுறதுக்காக வைக்கிறேன். ஓவர் நைட்டு நம்ம இந்த மாவை அப்படியே வச்சா போதும். அதாவது ஒரு 8 மணி நேரத்துக்கு நம்ம வச்சா போதுங்க. நம்மளோட மாவு நல்லா பர்ஃபெக்டாக பொந்தி வந்துடும், புளிச்சு வந்துடும். நல்லா நீங்கள் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி வச்சா மட்டுமே போதுங்க. அவ்வளோதான் நம்மளோட மாவு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எப்பயாச்சும் நம்ம வீட்டில் உளுந்து கம்மியாக இருக்குது, உளுந்து தீர்ந்து போச்சு, வெறும் 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான பேட்டர் தாங்க இது. பாருங்க, நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் என்னோட பாத்திரம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பர்ஃபெக்டாக நம்மளோட பேட்டர் பொந்தி வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணும்போது கீழே அந்த மாவு கொட்டாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு கீழே நான் ஒரு பாத்திரம் வச்சு கொடுத்துருக்கேங்க. பாருங்க, நல்லா மேலே வரைக்கும் மாவு நல்லா உப்பி வந்திருக்கு, நல்லாவே புளிச்சு வந்திருக்குது. இந்த மாவு கரெக்டாக புளிச்சிருக்குங்க, ரொம்ப ஜாஸ்தியாக ஒன்றும் புளிச்சிருக்காது. அந்த கரெக்டு கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு புளிச்சிருக்கும். பாருங்க, நல்லா பர்ஃபெக்டாக ஒரு 2 டீஸ்பூன் உளுந்தில் உளுந்து அவ்வளோ நம்ம சேர்க்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு பேட்டர் மட்டுமே போதுங்க, நமக்கு idli, dosa, பணியாரெல்லாம் சூப்பராக செஞ்சு எடுத்துடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நம்மளோடது இந்த ஒரு பேட்டரை யூஸ் பண்ணி நல்ல பர்ஃபெக்டான சாஃப்டான பஞ்சாட்டம் idli நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம இந்த மாதிரி idli பாத்திரத்துக்கு idli தட்டில் நம்ம மாவு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, idli நான் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக பஞ்சாட்டம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வெறும் 2 டீஸ்பூன் உளுந்தில் நல்லா பர்ஃபெக்டான idli நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு மெத்தடில் idli செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்குங்க. எப்பயாச்சும் உளுந்தெல்லாம் கம்மியாக இருக்கிற டைமில் இந்த ஒரு மெத்தடு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ இந்த ஒரு சேம் பேட்டரை யூஸ் பண்ணி நம்ம நல்லா கிறிஸ்பியாக அதுவும் ஆயிலே சேர்க்காம எப்படி dosa ஊற்றலாம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் பேனில் பாருங்கள், ஜஸ்ட்டு வெங்காயம் தான் தடவி கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நல்லா எப்படி வேணாலும் கீ ரோஸ்ட், அப்படி இல்லைன்னா மசாலா dosa எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே ஜஸ்ட்டு உங்களுக்கு ஆயிலே ஊற்றாமல் நல்ல பர்ஃபெக்டாக நம்மளோட dosa எப்படி வருது அப்படின்றது காமிக்கிறேங்க. பாருங்கள், நான் என்னோட பேனில் dosa மாவு ஊற்றிட்டு நல்லா சுற்றி எடுக்கிற நல்ல பர்ஃபெக்டான கிறிஸ்பியான dosa நமக்கு ரெடி ஆகுதுங்க. அவ்வளோதான் நம்மளோடது கிறிஸ்பியான dosai நிமிஷத்தில், அதுவும் ஆயிலே ஊற்றாமல் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி dosai செஞ்சு பாருங்கள். நல்லா ஃபைனாக கிறிஸ்பியாக dosai ரெடி ஆயிருச்சு. இதே சேம் பேட்டரில் நம்ம பணியாரம் கூட செஞ்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், பணியார குழியில் நான் எண்ணெய் ஊற்றிட்டு சேம் மாவு தான் நான் ஊற்றிட்டு இருக்கிறேன். நல்லா பர்ஃபெக்டாக ஒட்டாமல் நமக்கு பணியாரமும் கிடச்சிருங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உளுந்து கம்மியாக இருக்கிற பட்சத்தில், அப்படி இல்லைன்னா வெறும் 2 டீஸ்பூன் உளுந்து எடுத்து இந்த ஒரு பேட்டர் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நிறைய உளுந்து சேர்த்து idli, dosa, பணியாரெல்லாம் செய்யறதுக்கு எப்பயாச்சும் இந்த ஒரு மெத்தடு கூட நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அது மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க.
Thanks.
For வாட்சிங்.